அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. First day வந்து டயட் வந்து ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு பீட்ரூட் ஜூஸும் கொண்டக்கடலையில் வந்து வடை மாதிரி தோசைக்கல்லில் வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி வந்து இந்த வாட்டர் பாட்டிலில் தான் நம்ம குடி நான் குடிப்பேன். எதனா ஒரு ஒரு வாட்டர் பாட்டிலை நம்ம எடுத்துக்கணும். அதில் வந்து இப்போ நான் இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துருக்கேன்னா இதை வந்து கேல்குலேட் பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு பாட்டில் ஆறு பாட்டில் குடிக்கணும்னா ஒரு நாளைக்கு வந்து குடிச்சிடணும். இப்போ ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், பீட்ரூட் ஜூஸையும் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் ஜூஸ் தான் வந்து குடிக்க போகிறேன். வெறும் வயிற்றுல எப்படி பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறது, எதனா ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியை வந்து குடிச்சிட்டேன். இன்னும் நீங்கள் டீ டாக் வாட்டர்லாம் இருக்கும், அதெல்லாம் குடிச்சினா இன்னுமே நல்லது. சுடு தண்ணியில் வந்து ஜீர ஜீரா வாட்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சுட சுடையில் ஊற்றி வச்சா கூட நல்லாயிருக்கும். சுடு தண்ணினா இந்த வாட்டர் பாட்டில் ஃபுல்லாகவே நான் குடிச்சிருப்பேன். இதில் வந்து பீட்ரூட் ஜூஸுமே அப்படியே வந்து குடிச்சிட்ருக்கேன் நான். இதில் வந்து ஸ்வீட்டு எதுவுமே நான் போடல, வெறும் பீட்ரூட் மட்டும் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி குடிக்க போகிறேன். இதுதான் வந்து போட்டிருக்கேன். நல்லா மொடக்கு மொடக்கு குடிச்சிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து நான் குடிக்க பார்த்து எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, வாமிட்லாம் வர மாரி இருந்துச்சு. நான் நிறைய இதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து குடிச்சோன்னா உடம்பு ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாகும், அதேமாரி கொஞ்சம் ஒயிட் ஆகுவாங்க. அதுக்காக தான் நான் இது குடித்தேன். நல்லாவே எஃபெக்ட் வந்து காட்டுச்சு, இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு இந்த ஜூஸ் குடிக்க பார்த்து. சரி, அதை அதை அப்போ குடிச்சது நான், அதோட இப்போ குடிக்கவே இல்லை. நான் ஒரு அஞ்சு மாதம் ஆகுது இந்த டயட்டை வந்து நிறுத்தி. பாப்பா வந்து தலை சீவலை மேலே பனியன் போடலன்னு நினைக்காதீங்க. அவள் வந்து தலையும் சீவி விடக்கூடாது, த த மேலே வந்து உடம்புல சட்டையும் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. தொண்டாமை போட்டிருக்கனால வந்து அதெல்லாம் போடவே இல்லை. நானுமே கண் காதில் மூக்குலலாம் வந்து எதுவும் போட்டிருக்க மாட்டேன், அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து அக்கா வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன், எங்கள் அம்மா வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு நான் போவேன். அதெல்லாம் வீடியோவாக போட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வந்து சாப்பிட்டாச்சு. இந்த கொண்டைக்கடலை வந்து தட்டி தட்டி அப்படியே தோசைக்கல்லில் வந்து போட்டோன்னா நல்லா தான் இருந்துச்சு. சட்னி வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து இட்லிக்கு வந்து சட்னி செஞ்சேன்னா தேங்காய் சட்னி, தேங்காய் பொட்டுக்கல்லாம் போட்டு அரைச்சேன்னா அது வந்து கொஞ்சமாக எனக்கு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த வடை சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதனால் வந்து அந்த சட்னியை தொட்டுட்டே சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு. டயட் வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். ஒரு வழியாக இன்றைக்கி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து முடிச்சிட்டேன். நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா டைமிங் வந்து கரெக்டாக சாப்பிட்ணும். காலைல சீக்கிரமாக சாப்பிட்ணும். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் ஹஸ்பண்ட்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன். ஏன்னா பாப்பாவை கொஞ்சம் பார்த்துப்பேன், எனக்கு பசி இல்லை, அதனால் கொஞ்சம் லேட்டாகவே நான் சாப்பிட்றேன். அதனால் வந்து இப்போ எப்பயுமே காலைல கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவேன். அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு போய் ரெண்டு கொடுத்தேன், வேணான்னு சொல்லிட்டாங்க. சரி அதையும் வச்சு சாப்பிட்டாச்சு. நான் எப்போ அதிகமாக செய்கிறேனோ அப்போ வந்து அப்படியே தான் வச்சுருவாங்க. கம்மியாக செஞ்சேன்னா அந்த நேரத்தில் வந்து சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி தான் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஃபில்லிங்காகவே சாப்பிட்லாம், ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாம், வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லாம், சாலட் மாதிரி சாப்பிட்லாம், கொண்டக்கடலையை வேக வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி அந்த முளை கட்டின பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அது சாப்பிட்லாம். முளை கட்டின ப தோ முளை கட்டின கடலைய கடல கூட சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது இதெல்லாம் உடம்புக்கு. வெயிட் லாஸ்க்கு நல்ல ஒரு ஃபுட்டாக இருக்கும். ப்ரெட்டுலாம் வந்து வீட் ப்ரெட்லாம் நான் எடுத்துப்பேன். வீட் ப்ரெட்டை வந்து லேசாக லேசாக வந்து ரோஸ்ட் பண்ணி அதில் வந்து லேசாக கிரேவி குழம்பு எதனா இருந்துச்சுன்னா தொட்டுட்டு தோசை மாதிரி சாப்பிடுவேன். நல்லாவே பெங்களூரில் பார்த்து வெயிட் லாஸ்லாம் பண்ணியிருக்கேன். என்னோடய பழைய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் வெயிட் லாஸ் எப்படிலாம் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ராகி களிலாம் சாப்பிடுவேன். குழம்பு வந்து அந்த கருவாட்டு குழம்பு செஞ்சு ராகி களிக்கு சூப்பராக இருக்கும். நல்லா களி சூப்பராக அந்த பெங்களூர்லலாம் நல்லா செய்வாங்க இல்லையா, நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு செய்ய தெரியாது, அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு அக்கா சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நான் செஞ்சு சூப்பராக வந்துச்சு களி. நல்லா முத்தும் சொல்லுவாங்க அது நேம். அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சேன்னா அதுவே வந்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அங்கெல்லாம் ரைஸுக்கு பதில் அதை தான் வந்து சாப்பிடுவாங்க. மார்னிங் ரைஸ் சாப்பிடுவாங்க, மதியானத்துக்கு வந்து இந்த மாதிரி ராகி களி இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்ல சப்பாத்திலாம் சாப்பிடுவாங்க மதியானத்துக்கு. பாப்பா நின்றுட்டுருக்கா, கொஞ்சம் இதுவாக இருக்குது. பாப்பாவை வீடியோவில் காட்டவே ஒரு மாதிரி இருக்குது. சரி இருந்தாலும் வந்து வந்து போயிட்டுருக்கா. போமா உள்ளே போமான்னு போகவே இல்லை. அவங்க டாய்ஸ் இருக்கனால இங்கேயே தான் உட்காந்துருக்காங்க. இந்த வெயிட் மிஷின் வாங்கி ஒரு அப்படியே ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு வருஷம் இருக்கும். நான் இப்போ தான் வந்து யூஸ் பண்ணி தான் வச்சுருந்தேன் பெங்களூரில் இருக்க பார்த்து. இப்போ வந்து ஒரு என்னன்னு தெரில, அது எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததும் பார்த்து இப்போ இப்போ இங்கே வந்து ஒரு மாதம் ஆகுது இல்லையா, ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஒரு மாதிரியா என்ன ஆச்சுன்னே தெரில, ஒரு மாதிரி இருக்குது, ஒர்க் ஆகவே இல்லை. பேட்ரி மாற்றி பார்க்கணும். அவங்களும் சாப்பிட்டு வச்சுட்டாங்க. சரி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்கு. நான் டயட் ஸ்டார்ட் பண்ண பார்த்தா மழையே பெய்யுது. நீ எதனா ஒன்று பண்ணனா மழை மழை மழையே பெய்யுது பாருன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி செய்தியாக இருந்துச்சு. சரி மழை பெய்யட்டும் நல்லது தானே, ஏன்னா எவ்வளோ வெயில் வந்து இருக்குது, வெயில் தாங்க முடியல நம்மளால். வீட்டில் இருக்கோம் நமக்கே இவ்வளோ வெயில் இருக்க பார்த்து வெளியில் வேலை செய்கிறவங்க, வெயிலில் வேலை செய்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி நினச்சி பார்த்தேன் நான். மதியானத்துக்கு எந்த இதுவுமே நான் எடுக்கவே இல்லை விளாகு, கொஞ்சம் சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தாலும் எடுக்க முடியல. லெமன் சாதம் தான் மதியானத்துக்கு செஞ்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஈவினிங் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு மாதமாக வெளியில் எங்கேயுமே போகல, கடைக்கு கூட போய் ஒரு பொருள் கூட வாங்கலை. எல்லாமே எங்கள் ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களே வாங்கி கொடுத்துட்டு அவங்களே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் போராகவே இருக்குது, வீட்லேயே இருக்கும் பாரு, எதனா நல்லா காரமாக சாப்பிடணும். வீட்டு சாப்பாடு எப்பவுமே பெஸ்ட்டு தான். வீட்டில் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து என்றைக்காச்சும் ஒரு நாள் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்லாம். எனக்கு சாப்பிடணும், காரஞ்சாரமாக சாப்பிடணும், கொஞ்சம் போரிஷாக மழை வேறு பெய்யுதா மழை வேறு பெய்யுதா கொஞ்சம் நல்லா காரமாக சாப்பிடணும் போலயே இருந்துச்சு. காலைல வந்து டயட் ஃபாலோ பண்ணேன், மதியானத்துக்கு ஃபாலோ பண்ணல. ரைஸ் வந்து லெமன் சாதம் எடுத்துக்கிட்டேன். நைட்டுக்கு என்ன சாப்பிட்றேன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு இந்த வீடியோ போடுறதே எனக்கு சிரிப்பு வேறு வருது. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும், எல்லார் லைஃப்லேயும் நடந்திருக்கும். நம்ம டயட் ஃபாலோ பண்ணுறோன்னா நமக்கு நைட்டே வந்து எதனா ரொம்ப பசி எடுத்து காரமாக சாப்பிடணும். ஏன்னா நம்ம காலையிலையும் நல்லா சாப்பிடல, மதியானமும் சாப்பிட்லன்ட்டு நமக்கு தோணும். நிறைய டைம் தோன்று தோணியிருக்கு. ஆனால் ஒன் டைம் வந்து சே சாப்பிட்டுட்டு அதை வந்து ஃபுட்டு வந்து நான் கேல்குலேட் பண்ணிப்பேன். இப்போ நம்ம வந்து கலோரிஸை வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. கார்போஹைட்ரேட்டும் கலோரிஸும் ஒன்று தான். கலோரிஸ் வந்து எவ்வளோ எடுக்கணும்னா, கார்போஹைட்ரேட் தான் நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து சாப்பாட்டில் இருக்குது. கலோரிஸ் வந்து இவ்வளோ தான் எடுக்கணும், ஒரு ஒரு ஃபுட்டுலேயும் இவ்வளோ தான் எடுக்கணும்னு நமக்கு சொல்லுவாங்க. அந்த நிறைய ஆப்லாம் இருக்குது, போட்டு பாருங்கள். அதே மாதிரி தான் நான் இந்த நூடுல்ஸ் மாதிரி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதான் வந்து சாப்பிட போகிறேன் நைட்டுக்கு. ஃபுட்டு அப்படியே கேல்குலேட் பண்ணிக்க வேண்டியது தான். இன்றைக்கி டயட் வந்து இப்படி தான் போச்சு. டயட் வந்து ஃபாலோ பண்ணல, மார்னிங் மட்டும் தான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். இப்படி தான் போச்சு. வெங்காயம் தக்காளிலாம் கொட்டி வச்சுட்டேன். பழைய காய்கறியுமே இருந்துச்சு எடுத்து வச்சுட்டு மேலே அந்த தோலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஒரு மாதம் கழிச்சு இப்போ தான் காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. காய்கறி வந்து நான் அப்படியே வந்து வச்சுப்பேன், இருக்கிறதே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சமைப்பேன். அதனால் வந்து அப்படியே தான் இருக்குது. பாப்பா வந்துட்டு வந்துட்டு ஏன் போகிறேன்னா அவளுக்கு வந்து சாக்லேட்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறா. ஒரு டே சாப்பிடக்கூடாதுமா, எடுத்து எடுத்து வைக்கிறேன். இந்த மாங்காய் எங்கள் மாமியார் கொடுத்தது எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் அதிகமாக யூஸ் ஆகாது, நானும் மாங்காய்லாம் சாப்பிட மாட்டேன். பாப்பா தான் சாப்பிட்டுட்ருக்கா. சரி அதுவும் மறைச்சி வைக்கலாம் பார்த்தாலும் அவள்கிட்ட சொல்லி அவள் பழக்கத்தை மாற்றி வச்சுருக்கேன். நீ மாங்காய் சாப்பிட்டேன்னா மறுபடியும் உடம்பு சரியாக தான் ஆகிடும், நீ வெளியில் போய் விளையாட முடியாது உன் ஃப்ரெண்ட்ஸு கூடன்னு சொல்லிட்டு சொல்லி வச்சதுனால அவள் வந்து சாப்பிடாம இருக்கா. கடுகு சுத்தமாக இல்லை, வாங்கி ஒரு மாதம் ஆகுது. நான் நிறைய எல்லாத்துக்குமே கடுகு யூஸ் ஆகும் இல்லைங்களா, தாளிப்பு எல்லாத்துக்குமே கடுகு யூஸ் ஆகும். அதனால கடுகு இல்லை, ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதம் வரைக்கும் வந்துச்சு அந்த ஒரு பாக்கெட்டு. சரி அதுவுமே காலி ஆயிடுச்சு, வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். பாப்பாவுக்கு பால் அடுப்பில் போட்டு இப்போ வந்து அவங்க வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். குப்பையாக தான் இருக்குது வீடு. நிறைய கமெண்ட் வந்துச்சு, வீடு குப்பையாக இருக்குது பெருக்க மாட்டீங்களான்ட்டு. வீடு பெருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இந்த ஒரு மாதமாகவே நான் வீடு ஒழுங்காக பெருகி பெருக்கியிருக்க மாட்டேன், மாப் போட்டிருக்க மாட்டேன், தலை கூட ஒழுங்காக சீவிருக்க மாட்டேன். ஏன்னா அப்படிலாம் இருந்தால் தான் வந்து சீக்கிரமாக குழந்தைக்கு சரியாகும்னு சொல்லிட்டு நான் இதுக்காக வீடியோக்காக வந்து இதெல்லாம் வந்து மாற்றிக்கிட்டு நான் பண்ண மாட்டேன். ஏன்னா என் பொண்ணு இருக்கா இல்லையா, என் பொண்ணுக்காயே வந்து நான் வீடியோவில் பண்ணிவிட்டு அப்புறம் என் பொண்ணுக்கு அது மூலியமாக எதனா ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள். அதனால தான் நான் வந்து எதுவுமே பண்ணாமல் இப்படி நார்மலாக இருந்திருப்பேன். கம்மல் மூக்குத்தி எதுவுமே போட்டிருக்கவும் மாட்டேன். கொஞ்சம் ஷையாக தான் இருந்துச்சு வீடியோவில் வரத்துக்கு. சரி பரவாயில்ல, நம்ம என்ன நம்மளை யார் பார்க்க போகிறான்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு மேலே நம்ம யார் பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணவே இல்லை. அப்படியே தான் நார்மலாக தான் இருந்திருப்பேன். அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக நல்லா காரஞ்சாரமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த நூடுல்ஸ் வந்து மெலிசாக இருக்கும், மேகி மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பாவுக்கு காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுக்கல. எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் வச்சு சாப்பிட்டோம். நான் ரொம்ப நாள் ஆச்சு வெளி ஃபுட்டு சாப்பிட்டு, அதனால் வந்து வாங்கி சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு இன்னும் பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதையே ஊட்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு சிக்கன் அவங்க அப்பா வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. சிக்கன் கொடுக்கக்கூடாது தான், இருந்தாலும் கொஞ்சமாக கொடுப்போம்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு சிக்கன் தான் பிடிக்கும். சரி புள்ள சாப்பிட்றது அதுதான், அதையும் நம்ம கொடுக்காம விட்டோன்னா இந்த பரோட்டா பாதி தான் சாப்பிடும், அந்த பாதி கூட போகாது அவளுக்கு. சரி அதனாலே வந்து இது மட்டும் வச்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. இந்த மேகி சூப்பராக இருக்கும், செம்ம மேகின்ற நூடுல்ஸ் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி டயட் டே இப்படி தான் போச்சு எனக்கு. நீங்கள் இது நீங்கள் பண்ணது டயட்டே இல்லைன்னு சொல்லலாம், டயட் இல்லை தான். கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நான் டயட் ஃபாலோ பண்ணுவேன். என் நாள் இன்றைக்கி அக்கா வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த பிளாக்லாம் முடித்ததுக்கப்புறம் நான் ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிடுவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்குமே வந்து விளாக்லாம் போடுவேன். அக்கா வந்து நாற்பது நாள் ஆகுது இல்லையா அக்கா பையன் பிறந்து, அதனால் வந்து ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் விருந்து மாதிரி அம்மா வீட்டில் வந்து பண்ணுவாங்க. அவங்க மாமியார் வீட்டிலேருந்து மட்டும் வர போகிறாங்க. எங்கள் ஃபேமிலிலாம் யாரையும் கூப்பிடாம தான் செய்ய போகிறாங்க. அதனால் இப்போ அக்கா என்ன சொன்னால், பர்த்டே வந்து கிராண்டாக பண்ணிக்கலாம், அதனால் வந்து சிம்பிளாக தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு எங்கள் பெரிய அக்காவுக்கு மட்டும் தான் சொன்னால், மற்றபடி வேறு யாருக்கும் சொல்ல. எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அக்கா, நான், எங்கள் சின்ன அக்கா, அவங்க மாமியார் வீட்டில், அவ்வளோதான்.
இப்போ இது சாப்பிட்றோமே, நாளைக்கு நம்ம நல்லா டயட் ஃபாலோ பண்ண பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ண மாட்டேன்.
எங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் தான் வந்து சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா நாளைக்கு நான் வெயிட் குறைப்பேன், நம்பிக்கை இருக்குது.
எங்கள் அம்மா வீட்டு ஃபேமிலிக்கெலாம் வந்து சொல்லலை.
கொஞ்சம் ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, அக்கா வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு கண்டிப்பாக டயட் ஃபாலோ பண்ணுவேன்.
ஏன்னா இப்போ வந்து பர்த்டேக்கு வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு இருக்கா. அவள் கிராண்டாக பண்ணலை, சிம்பிளாக பண்ணியிருப்பாங்க.
வீடியோ போடுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அந்த பிளாக் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.